தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
சும்மா அதிருது இல்ல அப்படின்ற மாதிரி அரசியல்கெல்லாம் அதிருது இல்ல,
சும்மா அதிருது இல்ல.
ஆமா, தேர்தல் நெருங்குதுல்ல,
நெருங்குது அதிருதுன்ற மாதிரி பொங்கலோ பொங்கலுக்கு முன்னாடி அரசியல்லாம் வந்து பொங்கிட்டு இருக்கு. இந்த இதுலதான் முக்கியமான அலையன்ஸ் அப்டேட்ஸோட வந்திருக்கேன்.
என்னது தம்பி ஒரே குஷியா இருக்க?
தேர்தல் சீசன் பார்த்தீங்களா? தேர்தல் சீசன்னால என்ன கூட்டணி கலையப்படம், கூட்டணி பிரச்சனைகள், கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு ஒரே ஜாலியா போயிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான பல அப்டேட்ஸோட வந்திருக்கேன். மூணு எக்ஸ்க்ளூசிவ் மூணு எக்ஸ்க்ளூசிவ் தான். என்ன அப்படின்னா, முதல் விஷயம், சூரிய கட்சி கை கட்சி இல்லாமலேயே தேர்தலை சந்தித்தால் என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து விட்டேன்.
என்னது தம்பி? என்னப்பா இவ்வளவு பெரிய குண்டை தூக்கி போடுற?
எஸ், என்ன அப்படின்னா, நாம் எல்லாருமே பார்த்துருப்போம், இம்முறை அதிக தொகுதிகளில் நாங்கள் நிற்போம், நம்ம நிற்கிறோம் தலைவரே, நீங்க சொல்றது கரெக்ட் தான் அப்படின்ட்டு கை கட்சிக்குள்ள தலைவர்களும் மாவட்ட செயலாளர்களும் ஒரே கொந்தளிப்புல இருக்காங்க. இம் போன டைம் பத்து சீட்டு ஒன்பது ஜெயிச்சோம், இந்த டைம் பதினஞ்சு இருபது இல்லைங்க முப்பது நிக்கணுங்க நம்ம அப்படின்ட்டு
ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம்.
இப்ப பாரு, ரெண்டு லட்சம்.
குரல்கள்லாம் கை கட்சியில தமிழகத்தை எழுந்துட்டு இருந்துச்சு. இந்த இதுலதான் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் கிடைச்சிருக்கிறது. கை கட்சி சூரிய கட்சியிடம் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நாற்பது தொகுதியில பதினாலு சீட்டு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்கோ.
எப்பா போன நட பத்து கொடுத்து அதுலேருந்தே குறைக்கிற மாதிரி இல்லப்பா நீ சொல்லிட்டு இருந்த.
எஸ், போன டைம் பத்து கொடுத்தாங்க, அதில் ஒன்பது ஜெயிச்சாங்க. அதுலேயும் இவ்வளோ ஜெயிச்சிருந்தாங்க கூட இம்முறை வந்து அவங்களோட சீட்டு வந்து குறையும், ஒரு ஆறோ ஏழோ இருக்கலாம் அப்படின்ற மாதிரி, இல்லை எட்டு வரைக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது தொடர்பாக நம்ம விசாரித்தோம், என்ன பண்ணுறது இப்போ இந்த பத்தோ ஏழோன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க பதினாலுன்னு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, ஆமாங்க பதினாலு சீட்டை வந்து கை கட்சி கேட்டிருக்கு. ஆனால் சூரிய கட்சி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து ஏழு சீட்டுக்குள்ளே தராங்க, மிஞ்சி போனால் எட்டு தருவேன் அப்படின்ற நிலைமையில இருக்காங்க. எட்டுமே கூட யோசிச்சு தான் பார்ப்போம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஏழுன்றது தான் ஃபைனல் நம்பராக அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு கட்சிக்கும் வந்து ஒரே மனசங்கடத்தோடு இருக்காங்க. தேசிய லெவலில் கூட்டணி இருக்க வேண்டிய கட்டாயம் கை கட்சிக்கு இருக்குது. அட் the same time நம்ம தொகுதிகளை அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஜெயிக்கணும், அதிக தொகுதி ஜெயிச்சாதான் தேசிய லெவலில் நம்பர் எகிரும் அப்படின்றதுல கை கட்சிக்கு மற்றொரு தர்ம சங்கடம் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. இந்த இதில் தான் வந்து கை கை கட்சி கூட்டணியில் இல்லைன்னா என்ன அப்படின்னு சூரிய கட்சி ஆலோசனை நடத்தி இருக்கிறது.
இது பெரிய சிக்கலா இருக்கும் போலயேப்பா கைக்கு.
சிக்கல் கைக்கு தான். ஆனா இப்போ வந்து அடுத்து விக்கல் யாருக்கு அப்படின்னா சூரிய கட்சிக்கு தான். என்ன அப்படின்னா அவங்க கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு பார்த்துருக்காங்க. இவங்க அங்கே போனால் இவங்க என்ன, அவங்க வந்தாங்க என்ன அப்படின்ற மாதிரி இது குரு சிஷ்யன் படத்தை வர சோ மாதிரி யோசிச்சிருக்காங்க. இப்படி இப்படி இப்படின்லாம் யோசிச்சு கணக்கு பண்ணியிருக்காங்க. என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா கை கட்சி இல்லாமலேயே சூரிய கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளால் உடன் இருக்கும் சிறுத்தை கட்சி, தோழர்கள், அதுபோல சிறுபான்மையின கட்சிகள், ஒரு கொங்கு கட்சி இருக்கு, இது போன்றவர்கள்லாம் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி நம்ம வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் வரைக்கும் கண்டிப்பாக போல் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தில் இருக்காங்களாம் சூரிய கட்சி.
அவங்கெல்லாம் இருக்கும்போது இவங்க எதுக்குன்னு யோசிக்கிறாங்களோ என்னவோ.
ஆமா, அவங்க எல்லாம் ரொம்ப போனா போட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க இவங்க வந்து வேணாங்க விளையாட்டி பார்த்துக்கலாங்க, நாற்பது பர்சன்ட் இப்போ இருக்குங்க அப்படின்ற மாதிரி ரெடியாக இருக்காங்களாமா. இவங்க நாற்பது பர்சன்ட் போகிறது மட்டும் இல்லாமல் இவங்க கை கட்சி போட்டியிடாதனால கடந்த முறை இருந்த பத்து தொகுதியும் சேர்த்து இம்முறை பத்து தொகுதிகள் எக்ஸ்ட்ரா வேக்கண்டாக இருக்கு. ஏற்கனவே ஒன்று வேந்தர்காரருக்கு பதிலாக மையமானவர் வந்து மலை மையம் கொண்டு I will be வாட்சிங், I will sorry I will be contesting அப்படின்னு சாரி சாரின்னு அவரே மாறி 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 சொல்லிட்டு இருக்காரு. இந்த இதில் தான் ஒரு முக்கியமான அப்டேட்டாக பத்து சீட்டு காலியானா பத்து சூரிய சிம்பிளில் வெயிட் பண்ணுறா அப்படின்ட்டு அப்படியே இன்ஸ்டால்மெண்ட்டாக யோசிக்க ஆரம்பித்து கற்பனைக்குள்ளே போயிருக்காங்க. இதுதான் முக்கியமான அப்டேட். இதில் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. ஒரு ஒருவேளை பதினாலு சீட்டை தரேன் அப்படின்ட்டு இலை கட்சி ஆஃபர் கொடுத்தா
என்னது தம்பி?
இங்க பாருங்க, ஒன்னும் குறைஞ்ச விலைக்கு முயற்சி பண்ணி உங்களுக்கு முடிச்சு விடுறேன்.
I will be வாட்சிங்ன்ற மாதிரி நம்ம ஆல் will be வாட்சிங் the biggest drama of Tamil politics in recent times அப்படின்னு the nation wants to know அப்படின்னு பெரிய பெரிய அவங்கெல்லாம் பேசுவாங்க. சரி, ஓகே, அது வந்து எலெக்ஷன் நேரத்தில் நம்ம அதை பார்த்துப்போம். இன்னொரு முக்கியமான விஷயத்தோட தான் வந்திருக்கேன். இதுவும் சூரிய கட்சி கூட்டணி தொடர்பானது தான்.
என்ன தம்பி கூட்டணி தொடர்பா நிறைய வச்சிருக்க போலயே கண்டென்ட்.
எஸ், நம்ம ஆளுங்க அறிவாலயத்துல டீ குடிச்சிருக்காங்கல்ல,
டீ ரொம்ப சூடா இருக்கா? ஆமா கோவிந்தா.
விஷயத்தான் கலந்துருக்காங்க. ஒரு டீ நம்ம ஆளுங்க சொல்ல வேணாம், டீ கடைக்கு போனால் ஒரு ஒரு நாளைக்கு நாலஞ்சு டைம் டீ கடைக்கு போறவங்க சொல்ல வேணாம், இந்த டைம் வந்து ஒரு நாலஞ்சு டைம் எக்ஸ்ட்ராவா அங்கேயே மையம் கொண்டு டீ, சமோசா, பிஸ்கெட்டு என்னெல்லாம் இருக்கோ கட்லெட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு விஷயத்தோட அப்டேட்டையும் கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் முக்கியமான அப்டேட் கிடைச்சிருக்கிறது. என்ன அப்படின்னா நம்ம நம்ம எல்லா சேனலும் கேட்டிருப்போம், இது எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க, நம்மளும் ஏற்கனவே சொல்லிட்டோம். மாம்பழ கட்சி வந்து சூரிய கட்சியுடன் பேசி வருகிறதுன்னு அப்டேட் சொல்லியிருந்தோம். இதுல தான் நமக்கு முக்கியமான அப்டேட் கிடைச்சிருக்கு. யாருப்பா அங்க பேசிட்டு இருக்கா, எப்படி சிறுத்தையும் மாம்பழமும் ஒரே கூட்டணியில வரும் அப்படின்னு பல கேள்விகள் எழுந்த நிலையில நமக்கு இதுல வந்து கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, சூரிய கட்சி சார்பில் இந்த கூட்டணியை கூட்டணிக்காக, அதாவது மாம்பழ கட்சியுடன் பேசி வருவது யார் அப்படின்னா தமிழகத்தின் மிக மூத்த அரசியல்வாதி, முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் டூ மினிஸ்டர், ரொம்ப துறையானவர் அவரு. அவர் கூட இன்னொருத்தர் யார் அப்படின்னா கல்யாணத்தெல்லாம் தெளிப்பாங்கல்ல, நீங்க சொன்னபடி அவர் தான்.
இந்த கல்யாணத்தை தெளிப்பாங்களே.
அவருக்கு இன்னும் கொஞ்சம் கிளியரா சொன்ன அப்படின்னா முன்னாள் முதல் முதல்வருடைய பெயரை கொண்டவர். அவருக்கு முன்னாடி இனிஷியல்லாம் பார்த்தோம்னா சிம்பிளா சொல்லலாம். இனிஷியல்ல அவர் வந்து இதுக்கேற்ற மாதிரி தான்.
கமல் மாதிரி புரியாமையே பேச.
அப்படின்னா அவருடைய அரசியல் எதிரிகளுக்கு அவர் ஒரு எம்ஆர் ராதா அப்படின்ற மாதிரி எம்ஆர் ராதான்னு நீங்க எடுத்து சொன்னா என்னென்னலாம் முதல் ரெண்டு வார்த்தை வருதோ அதுதான் அது. ஸோ இவர்கள் இருவரும் சேர்ந்துதான் மாம்பழ கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இங்க எந்த நம்பிக்கையில பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்கன்னா, முன்னாடி ஒரு விஷயம் சொன்னல, கை கட்சி போனா
ஓ, அவங்க போனா இவங்கள உள்ள எடுத்துக்கலாம் அப்படி.
அவங்க இன் இவங்க அவுட் அப்படின்ற மாதிரி அப்படின்ட்டு பிளான் பண்ணிருக்காங்க. பத்து போனா இவங்க போன டைம் ஏழு வாங்கினாங்க, நம்ம இங்க எட்டு கூட கொடுத்து உள்ள வர வச்சா ரெண்டு நமக்கு லாபம் அப்படின்ற கணக்குல இந்த ஸ்ட்ராட்டஜி போடப்பட்டு வருகிறது.
பழைய திட்டமா இருக்கும் போலயே.
சூப்பர் அப்ப அப்படின்ட்டு அவங்களோட இதா இருக்காங்க.
சூப்பர்.
ஆனா என்ன நடக்கும்ன்றதை பொறுத்து வந்து பார்க்கணும். சிறுத்தை கட்சி இருக்குமான்றதையும் பார்க்கணும். ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்றாங்க. மூணாவது அப்டேட்,
என்னது தம்பி,
லோட்டஸுடன் கூட்டணி இல்லை என்பதை முடிவு செய்ய கடைசி ஆயத்தை கடைசி ஆயத்தத்தை மேற்கொண்டு வருகிறது டாக்டர் ஐயாவின் கட்சி.
என்னப்பா சொல்ற?
நீங்க உடனே டாக்டர் ஐயானா மாம்பழக்காரர் கட்சின்னு இருக்கக்கூடாது, அது வேற.
அவர்
இது இன்னொரு டாக்டர் ஐயா இருப்பாரு தெரியுமா?
தமிழகத்தையே புதுசா மாத்துறவங்களா?
ஆஹ் அவரே தான். அவர் தான் வந்து கூட்டணியை வந்து முடிவு செய்ய ஒரு பலகட்ட முயற்சி மேற்கொண்டு வந்த நிலையில எப்படியாவது இந்த கூட்டணியில சேரணும் இந்த கூட்டணியில சேரணும்னு ரெண்டு ஆப்ஷன் அவருக்கு இருந்தது. இந்த நிலையில தான் வந்து இலைக்கட்சி கூட்டணிக்கு இலைக்கட்சி கூட்டணியில் இணைகிறார் டாக்டர் ஐயா அப்படின்னு தலைப்புச் செய்தி போடக்கூடிய வகையில அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நகர்வுகள் இருக்கும் அப்படின்னு தகவல்கள் வருது. என்ன அப்படின்னா, வரக்கூடிய லோக்சபா தேர்தலில் தென்காசியில் எப்படியாவது போட்டிடணும்னு அவர் ஆசைப்பட்டார். ஆனால் என்னன்னா, லோட்டஸ் கட்சி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே வந்து தென்காசியில் ஒரு வேட்பாளரை தேர்வு செஞ்சுட்டாங்கோ அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. அவர் பார்த்தோங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய
ஆமா, நீ கூட சொன்னியேப்பா ஏதோ டெக்னிக்கலான ஆளுன்னு.
ஆஹ் ஒருத்தர் வந்து சேர்ந்திருக்காருன்னு நம்ம அட்ராசிட்டியில சொல்லியிருந்தோம்ல, அவரே தான்.
ஆமா
என்ன அப்படின்னா அவர் தான் வந்து வேட்பாளராக களமிறக்கப்படலாம், இவர் டாக்டர் ஐயாவின் பரிபூர்ண ஆசீர்வாதத்துடனே ஆதரவுடனே அவர் கூட்டணி இருக்க இருக்கவே அவரை தே வேட்பாளரை நிப்பாட்டணுன்றது லோட்டஸ் பிளானாக இருந்தது. ஆனால் வந்து அவரை நிப்பாட்டினா நாங்கள் நம்ம நம்ம இது நமக்கு தென்காசி கோட்டல அப்படின்னு இவர் இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் வந்து இலைக்கட்சி கூட்டணியில் இணைவதற்கு முகாந்திர முதற்கட்ட என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லா வேர்ட்ஸையும் போட்டிருக்கோம். அந்த வேர்ட்ஸ்லாம் போட்டு முதற்கட்ட நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார் டாக்டர் ஐயா தலைமையிலான டாக்டர் ஐயா மற்றும் அவர் தலைமையிலான கட்சி. இந்த முக்கியமான இதில் முக்கியமான நகர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த இடி வந்து நோட்டீஸ் கொடுத்துச்சுல ஃபார்மர்ஸுக்கு, அந்த விஷயத்துல இறங்கி மலையானவரையும் லோட்டஸ் கட்சியையும் கடுமையாக விமர்சித்து வருகிறது அந்த கட்சி.
ஆமா,
ஸோ கூட்டணியில இந்த ஜம்பு இப்போ பார்த்தோம், அடுத்ததா ஜம்பு வருதோ?
பொறுத்திருந்து பார்ப்போம். அதான் நான் இருக்கேன்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.